Hi friends, welcome to Zeenath's world. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பண்ண போகிற ரெசிபி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக PaalKozhukattai எப்படி ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே பவு ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு கரண்டி அரிசி மாவை போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுப்போம். இப்போ நான் இங்கே கரண்ட் அடுப்பில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடுறேன். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றினா தான் மாவு நல்லா வெந்துடும். இப்போ அந்த மாவில் நம்ம பாதி கொதித்த தண்ணியை ஊற்றலாம். நமக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படும், ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம். இப்போ அதை நல்லா கிண்டி விட்டுறலாம். இந்த சுடு தண்ணியிலே இந்த மாவு நல்லா வெந்துடும். இப்போ அதை நல்லா கிண்டி விட்டுட்டு இதை அஞ்சு நிமிஷம் ஆற விட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு மாவு. இப்போ நம்ம பெரிய கொழக்கட்டையாக இப்படி எடுத்துட்டு அதுலேருந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிடலாம். கையில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. நான் நெய் தடவிக்கிறேன், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போட்டுடலாம். இப்போ மாவு உருண்டையாக உருட்டியாச்சு. இப்போ நான் இங்கே இண்டக்ஷன் அடுப்பில் ஒரு பவுல் வச்சு அதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதித்தவொன்னு தான் நம்ம இந்த கொழக்கட்டையை போடணும். ஒரே டைமில் எல்லா கொழக்கட்டையும் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொதிக்க கொதிக்க போட்டுறணும். அப்போ தான் மாவு கரையாமல் நல்லா வெந்துடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஒரு அரை கிளாஸ் பால் அதில் ஊற்றிடலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுவோம் பாருங்கள். கொழக்கட்டையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களோட ஸ்வீட்டுக்கு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இருக்க இருக்க PaalKozhukattai நல்லா திக்காகும்.
ஃபைனலாக அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், பத்தே நிமிஷத்தில் நம்மளோட PaalKozhukattai ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எனக்கு அனுப்புங்க. Thank you.